ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. ரொம்ப நாள் கழித்து சண்டே நம்ம நான்வெஜ் வாங்கலான்ட்டு இன்றைக்கி தான் போனோம். வெனஸ்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மீன் வாங்கி குழம்பு தான் வச்சோம். சிக்கன் மட்டன்லாம் நம்ம பெருசாக எதுவுமே எடுக்கல. ஸோ சஷ்டி விரதமெல்லாம் முடிஞ்சு கோவில்லாம் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி தான் நான்வெஜ்ஜே எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போனேன். நான் போனால் எனக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு கூடவே என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துடுவேன். அதனால் இன்றைக்கி என்ன தான் கூட்டிகிட்டு போனார். காஃபியும் காலையில் வீட்டில் போடலை சார். நாங்கள் எழுந்ததே கொஞ்சம் லேட்டு தாங்க. அவர் நேற்று ரொம்ப லேட்டாக தான் வந்தார். அதனால் சரி கோவில்லாம் போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து லேட் ஆகிடுச்சிங்களா, அதனால் கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் எழுந்தேன். நான் ஒரு 6:30 மணி போல் எழுந்தேன். அவர் வந்து ஒரு 8:30 அந்த மாதிரி தான் எழுந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் 9 மணிக்கு மேலே தான் கடைக்கே போனோம். நாங்கள் வந்து 7 to 7:30க்குலாம் கடைக்கு போயிடுவோம். ஒரு 9 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்து டிஃபன் வேலைலாம் முடிஞ்சிடும். மதியத்துக்கு சாப்பாடு செய்யறதுக்கு நாங்கள் இறங்கிடுவோம். இன்றைக்கி நாங்கள் போனதே 9 மணின்றதுனால 9, 9:30 போல் ஆயிடுச்சுங்களா. செம்ம ஜனங்க. அங்கே போயிட்டு மளிகை சாமான் லிஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போய் கறி மீனெல்லாம் வாங்குறதுக்கு போய் மீன் வாங்கல, கறியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க கடையெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்கேன் பாருங்க. நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிற கடை அதுதாங்க. செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி விலையில நம்மளுக்கு சூப்பரான குவாலிட்டியில் கொடுப்பாங்க. நந்தினி ஃபேன்சி ஸ்டோர் செங்கல்பட்டு வந்தீங்கன்னா இங்கே வாங்க. செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா பஜார் வந்து ரொம்ப பெருசுங்க. மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. பூ மார்க்கெட்லேருந்து பழ மார்க்கெட்லேருந்து வெஜிடபிள் மார்க்கெட் எல்லாமே செங்கல்பட்டில் இருக்குங்க. செங்கல்பட்டில் இல்லாத ஃபெசிலிட்டியே கிடையாது, எல்லாமே இருக்குது. ஹாஸ்பிட்டலு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். இன்றைக்கி மட்டன் கடையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜனங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் தாங்க வாங்கணும் போதும்னு சொல்லிட்டேன். நாளைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி, கண்டிப்பாக நான் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். நான் பெருசாக வீட்லேயும் எதுவும் செய்ய மாட்டேன். அதனால் இருக்கிறத நாளைக்கு உங்களுக்கு வச்சு ஓட்டி விட்டுருவேன். அதனால் அரை கிலோ மட்டன் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எலும்பு கூட கேட்டு வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் கோல்டாக இருக்க மாதிரி இருக்குது. சரி மிளகு போட்டு குழம்பு வச்சிடலாம், மிளகு பூண்டு போட்டு குழம்பு வச்சிட்டா நல்லா இருக்கும் இல்லைங்களா, கோல்டுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டுக்குன்னு சொல்லிட்டு மட்டன் எடுத்தாச்சு. அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு 65 போட்டு விட்டாச்சு. முட்டை ஒரு 4 முட்டை வீட்டில் இருக்குதுங்களா, ஆம்லேட் போட்டாச்சுங்க. இவ்வளோ தான் லஞ்ச். ரெண்டு வேளைக்கு சேர்த்தே நான் செஞ்சுட்டேன். இது வந்து நாங்கள் வாங்குற சிக்கன் கடைங்க. இங்கே சிக்கன் பார்த்தீங்கன்னா எல்லா மாதிரி உங்களுக்கு லாலிபப் வேணுமா, விங்ஸ் வேணுமா, உங்களுக்கு என்ன தந்தூரி டைப்பில் வேணுமா, இல்லை கன் சிக்கன் வேணுமா, அதில் எப்படி வேணுமோ போட்டு கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐரோடு போனீங்கன்னா சிக்கனை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. மார்க்கெட்டில் மட்டன் கடையில் ஏஆர் பிரியாணி அங்கே தான் வாங்குவோம். என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வடிச்சிருக்கேன். நான் நைட்டுக்கும் சேர்த்தே லஞ்சு சாப்பாடாகவே செஞ்சாச்சு. ஏன்னா காலையில் டிஃபன் பூரி சாப்பிட்டாங்க பசங்க, அதனால் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு வேளைக்கு சாப்பாடாகவே செஞ்சாச்சு. மட்டன் பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்பு தான் வச்சிருக்கேன். எலும்பு கொஞ்சம் நிறைய வாங்கியிருக்காங்க. ஒரு 1/4 கிலோக்கு மேலே தான் எலும்பு வாங்கியிருக்கேன். அரை கிலோக்கு மட்டன் வாங்கியிருக்கேன். ரெண்டுமே சேர்த்து நான் குழம்பு வச்சாச்சு. நல்லா தண்ணி குழம்பா வச்சா ரெண்டு வேளைக்கு வச்சு சாப்பிட்டு மீதி இருந்தால் நாளைக்கு பசங்களுக்கு கொடுப்பாங்க. நான் தான் சாப்பிட மாட்டேன். அவர் என் கூட இப்போ சாப்பிட்றது இல்லை, அவரும் சாப்பிட்றது விட்டுட்டாரு. 65 வாங்கினேன், அரை கிலோ சிக்கன் வாங்கினேன். பொடியாக போட்டு வாங்கி அதை மசாலா போட்டு பொரிச்சாச்சு. எல்லாமே பொரிச்சு வச்சுட்டேன். மொத்தமாக ஒரு 4 முட்டையும் ஆம்லேட் போட்டு வச்சிருக்கேன். வெங்காயம் எல்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்கு எல்லாமே. இன்றைக்கி லஞ்ச் மணி இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் நல்லபடியாக காலைல போயிட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் எல்லாமே விரதம் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வாங்கிக்கலாம் சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். எல்லாம் முடிஞ்ச பிறகு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வார வாரம் தாங்க வாங்குவேன். பெருசாக நிறைய நிறைய மளிகை சாமான் வாங்குற ஆள் நான் கிடையாது. எனக்கு தேவையான சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வாங்கி வச்சுப்பேன். பூச்சி பிடிக்கக்கூடாதுன்றனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி வைப்பேன். கூடவே கிச்சன் வேலையும் முடிச்சாச்சு, துணி வேலையும் முடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சண்டேல ரெஸ்ட் இருக்கும்னு நினைப்பீங்க, ஏன்டா அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்கும். ஏன்னா சண்டேல தாங்க எனக்கு வேலையே நிறைய இருக்கும். Thank you.